பெல்ஜியத்தை தொடர்ந்து ஸ்பெயின் தொழிற்சங்கமும் அதிரடி முடிவு. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்ற இறக்க முடியாது என துறைமுக சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அறிவிப்பு. அரபு முதலாளிகளுக்கு கூட இல்லாத மனிதநேய உணர்வு என நெட்டிசன்கள் விமர்சனம். ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனா துறைமுகத்தில் செயல்படும் ஓஇபிபி எனப்படும் தொழிற்சங்கத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு சுமை தூக்கும் தொழிலாளர்கள் வேலை பார்க்கின்றனர். இந்த தொழிற்சங்கம் வெளியிட்டுள்ள ஒரு அறிவிப்பு பலரின் புருவத்தையும் உயர்த்த வைத்துள்ளது. காசா மக்களை கொத்து கொத்தாக கொல்லும் இஸ்ரேலை கண்டிக்கும் வகையில் அந்நாட்டுக்கு செல்லும் ஆயுதங்களை ஏற்றவோ இறக்கவோ மாட்டோம் என அதிரடியாக அறிவித்துள்ளனர். ஸ்பெயினில் இருந்து இஸ்ரேலுக்கு சில முக்கிய ஆயுதங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மட்டும் சுமார் ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பில் ஸ்பெயின் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்துள்ளது. தற்போது போர் உச்சத்தை தொட்டுள்ள நிலையில் தொழிற்சங்கம் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சுமைகளை இறக்கி ஏற்றி கடும் உழைப்பை செலுத்தி நாள்தோறும் சில ஆயிரம் ரூபாய்களை சம்பாதிக்கும் தொழிலாளர்களுக்கு இருக்கும் உணர்வு கூட கோடிகளில் புரளும் அரபு முதலாளிகளுக்கு இல்லை என நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த புறக்கணிப்பு போராட்டம் குறித்து ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் தொழிற்சங்கத்தின் தலைவர் ஜோசப் மரியா டியோ கூறுகையில், எங்கள் அறிவிப்பு ஒரு குறியீடுதான். இதனை பார்த்து மேலும் பல துறைமுக தொழிற்சங்கங்கள் இதே மாதிரியான முடிவுகளை எடுக்க உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஆயுத விற்பனை தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள ஸ்பெயின் அரசு தற்போதைய மோதல் போக்கை கருத்தில் கொண்டு இஸ்ரேலுக்கு ஆட்கொல்லி ஆயுதங்களை அனுப்பவில்லை என்று தெரிவித்துள்ளது.